வணக்கம் நேயர்களே, காட்டில் தானாக முளைச்ச பூசணி செடியை தான் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நானும் எவ்வளோ செடியெலாம் போட்டேன், அதுவும் வந்துச்சு. ஆனால் இந்த பூசணி செடி வந்து அதுவாகவே முளைச்சி வந்திருக்குங்க. ஸோ மழை காலத்துக்கு முன்னாடியே இந்த பூசணி செடி முளைச்சி வந்துருச்சு. இருந்தாலும் மழை பெஞ்சதுனால இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி நின்றுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழங்கால் அளவுக்கு இல்லைனாலும் ஃபுல்லாக செடி முழுகிற அளவுக்கு வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி நின்றுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் பூசணி கொடி தான். தண்ணி நின்னதுனால அது எல்லாமே தவையெல்லாம் கொட்டிடுச்சு. இருந்தாலும் உயிர் இருந்துச்சு. மழையெல்லாம் காஞ்சி அந்த இடமே காஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து துளுத்து வந்த தவை தாங்க. ஒரே ஒரு செடி தாங்க. நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரே ஒரு செடி தான். அதில் பாருங்கள் எவ்வளோ நீளமாக நீண்டு போயிருக்கு. இந்த செடியில் இப்போ 2 காய் இருக்குது. இதுக்கப்புறமும் பூ விட்டு பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் வந்து அந்த மழையிலையும் வந்து தப்பிச்சு எப்படியோ ஒரு 2 காய் மட்டும் வந்துருச்சு. இது வந்து ஒரு காய். ஃபஸ்ட்டே நீங்கள் ஒரு காய் பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய காய் சைஸு பறிக்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஸோ பூசணி செடி வந்து பார்த்திங்கன்னா அதவே முளைச்சி ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. பக்கத்தில் நான் போட்ட புடலஞ்செடி தான் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் மழை காலத்துக்கு அப்புறம் போட்ட புடலஞ்செடி, அதுவும் நல்லாவே வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே கொஞ்சம் பசுமையாக மாற்றியாச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.